ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி வீடியோவில் ஏற்கனவே இந்த வீடியோ பற்றி நான் ஜியோ ப்ராட்பேண்ட் கனெக்ஷனை பற்றி நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து அவங்க வந்து அஃபிஷியலாகவே லான்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 Mbps ஸ்பீடில் உங்களுக்கு அதிவேக இன்டர்நெட் வசதி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு 3 மந்த்து ஃப்ரீயும், எந்த அளவுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும், நீங்கள் எந்த லிமிட்டை தாண்டி டவுன்லோட் பண்ணாலும் அதுக்கு வந்து ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை, 3 மாதம் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மூலியம் ஃபைபர் கேபிள் மூலிமா இதை அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த ஃபைபர் கேபிள் மூலிமா அதிவேக இன்டர்நெட் இது பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸுக்கு உங்களுக்கு இலவசமாக தராங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபைபர் FTTH அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்றது பேர், ஹோம்னு அது பேர். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து நவம்பரிலே இது தொடங்கப்பட்டதா அப்படின்றது அறிக்கைகள் வந்துச்சு. அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் அது நிறைய பில்டிங்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெல்லி, சென்னை, பூனே இதை ஒரு சில நகரங்களில் வந்து சீக்கிரமாக விரைவில் உங்களுக்கு தொடங்க போகுது. இந்த broadband Jio fibre net broadband வந்து தொடங்க போகிறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணுற இன்ஸ்டாலேஷன் சார்ஜுக்கு வந்து 4500 ஃபஸ்ட்டு கட்டணம் வசூலிக்கப்படுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் நீங்கள் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் அதிவேக 100 Mbps 100 Mbps ஸ்பீடில் நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எவ்வளோ லிமிட்டை தாண்டி எவ்வளோ வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க 100 Mbps ஸ்பீட்னா ஒரு செகண்டுக்கு 100 Mbps ஸ்பீடில் போகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம், எங்கெங்கே எந்தெந்த நகரங்களுக்கு விரைவில் இந்த ஜியோ பிராட்பேண்ட் நெட்டு வரப்போகுது, அது என்ன இன்ஸ்டாலிங் சார்ஜ் எவ்வளோ வசூலிக்கப்படுறாங்க, இது சாத்தியமாக, கண்டிப்பாக இது வரும்னு கன்ஃபார்மாக அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.